kadagam rasi அன்பர்களே, இந்த ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸ் நம்ம பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், உங்களுடைய எண்ண உறுதிப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே ஐந்தாம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது நல்ல அமைப்பு தான். உங்க ராசியிலே பார்த்தீங்கன்னா சூரியன் உட்கார்ந்திருக்கார். அந்த சூரியனுங்கிறது தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம் அல்லவா? அவர் உங்க ராசியிலே இருப்பது ரொம்ப நல்ல அமைப்பு. அது சந்திரனுடைய வீட்டில் சூரியன் இருப்பது நல்ல அமைப்பு. ஏன்னா உங்களுக்கு இப்போ அஷ்டம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது, ஒரு மாதிரியான டிப்ரெஷன், ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸோடு இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? நிறைய அனுபவ பாடங்களை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய எதிர்பார்ப்புகள், அதாவது எதை நினைத்தாலும் ஒரு தீமையில் நடக்குது, ஒரு மாதிரியான மன அழுத்தத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் சூரியன் உங்க ராசியிலே இருக்கின்ற காரணத்தால தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? தன்னம்பிக்கை வேணும். அது இந்த மாதம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா சனி பகவானும் வக்ரமாகிட்டார். ஸோ வக்ரம் என்ன, இதுவரைக்கும் உங்களுக்கு கடுமையான ஒரு மன அழுத்தம், கடுமையான ஒரு நெகட்டிவ் எண்ணங்களை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ பாசிட்டிவ் எண்ணங்கள் வரக்கூடிய தன்மை, எதையும் சாதிக்கலாம், எதையும் செய்யலாம் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய தன்மை நிறைய அனுபவ பாடங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கும். குடும்பம் என்றால் என்ன, தனம் என்றால் என்ன, வாழ்க்கை என்ன என்ன என்பதை நிறைய உணர்த்தி இருக்கும் உங்களுக்கு. அந்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ரெண்டாம் இடத்துல, அதாவது உங்களுடைய தனம், குடும்பம், வாக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா, அந்த இரண்டாம் இடத்தில் புதன் என்கின்ற புத்திசாலித்தனம் மிக்க ஒரு கிரகம் உட்கார்ந்திருக்கார். சிம்ம மனையில் இருக்கக்கூடிய புதன், ஒரு நல்ல அதிநட்பு வீட்டில் இருக்கக்கூடிய புதன் அங்கே நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலையில் இருக்கும்போது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் உங்களுக்கு உதயமாகும். இதை இப்படி செய்தால் இது நன்று, இதை செய்தால் அது தீமை, இப்படித்தான் நம்ம செய்யணும், இப்படி செஞ்சால் தான் நமக்கு பணம் கிடைக்கும், இப்படி செஞ்சால் தான் நமக்கு அடுத்த லெவல், அடுத்த பரிணாமத்துக்கு செல்ல முடியும் என்கின்ற அந்த தன்மை, அந்த புத்திசாலித்தன்மை, இரட்டைத்தன்மை கொண்ட அந்த புதன் அங்கே இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்பார். ஒரு பிரசன்டேஷன் அற்புதமாக பேசக்கூடிய தன்மை, அழகாக பேச்சு தன்மையை கொடுக்கக்கூடிய அந்த புதன் ரெண்டாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அழகாக பேசக்கூடிய தன்மை, எந்த இடத்துல எதை பேசணுமோ அதை கரெக்டாக பேசி, கச்சிதமாக பேசி ஜெயிக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக கடகராசினருக்கு அமையும். ஏன்னா கடந்த இரண்டு வருடங்களாக பார்த்தீங்கன்னா ஏதாவது அல்லல் பட்டு சில்லல் பட்டு நம்ம பேசினா பிரச்சனை, எது எல்லா ரூபத்திலும் உங்களுக்கு இன்னல் கொடுத்து கொண்டு, ஒரே வார்த்தையை சொன்னா மனசு நன்றாக இல்லை, மனம் நன்றாக இல்லைங்கிற தன்மை இருந்தீங்கல்லவா, இப்போ அது மாறப்போகிறதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். மூன்றாம் இடத்தை, அதாவது உங்களுடைய தைரிய வீரியம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தை குருவும் செவ்வாயும் இணைந்து பார்ப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவேன். அப்போ குரு மூன்றாம் இடத்தை பார்க்கறது ரொம்ப நல்லது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொழிலில் அழுத்தம், ப்ரெஷர். ஏன்னா மெயினாக நீங்கள் தொழிலை கேட்பீங்க, தொழில் எப்படி இருக்கும், வேலை எப்படி இருக்கும், என்னுடைய வியாபாரம் எப்படி இருக்கும்னு கேள்வி கேட்பீங்க. பத்தாம் இடத்தை பார்க்கணும். பத்தாம் அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். இந்த கடகராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் தான் சொல்லணும். அந்த செவ்வாய்ங்கிறது ஒரு கோணத்துக்கும் ஒரு திரிகோண அதிபதி, ஒரு கேந்திர அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இப்போ இந்த மாதம் குருவோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். அந்த குரு என்கின்ற இயற்கை சுவரோடு சேர்ந்து குரு மங்கள யோகத்துடன் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பது மேன்மை தரக்கூடிய அமைப்பு. சார், குரு வந்து பதினோராம் இடத்துல வந்து ரொம்ப மாதமாகி போயிட்டு எனக்கு பெரிய லாபம் கிடைக்கலையே, மன அழுத்தம் தான் கிடைச்சது. குரு பதினோராம் இடத்துல வந்தால் எனக்கு அபரிவிதமான நன்மை செய்யும், அதை செய் இதை செய்யுன்னு சொன்னீங்களே, இது வரைக்கும் செய்யலையே, ஆனால் இப்போ இந்த மாதம் செய்யுன்னு சொல்றீங்களே எப்படி நீங்கள் கேட்டீங்கன்னா, கடந்த சில மாதங்களாகவே உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய பாக்கியத்தை, அதாவது பூர்வ புண்ணியத்தை தரக்கூடிய தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்லது செய்யக்கூடிய செவ்வாய் பகவான் சனியோட பீடிக்கப்பட்டிருந்தார், சனியோடு இணைவு பெற்றிருந்தார் கொஞ்ச காலம். அடுத்து ராகுவோட பீடிக்கப்பட்டிருந்தார், அடுத்து சனியினுடைய பார்வை பெற்றிருந்தார். ஸோ இப்படி ஒரு அழுத்தத்தோடு அந்த செவ்வாய் இருந்தார் அல்லவா, பாவத்துவமாக இருந்தார். இப்போ குருவோடு சேர்ந்து தன்னுடைய இயல்பை அப்படியே மாறிக்கொண்டு இந்த மாதத்திலிருந்து கடகராசி அன்பர்களுக்கு படிப்பனை படிப்படியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். மன அழுத்தத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்துடன் இணைந்து கொண்டு ஏழாம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ ரெண்டு வருஷமாகவே திருமணம் பார்த்தோம், திருமணம் செட் ஆகவே மாட்டேங்குது. ஒரு சிலருக்கு திருமணம் செய்யக்கூடிய எண்ணமே உதயமாகலை. திருமணம் அப்படி பார்த்திருந்தாலும் எத்தனையோ வரன்களை பார்த்தோம், ஏதாவது ரூபத்தில் தட்டி கழித்து போய் கொண்டிருக்கிறது. இந்த மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த திருமண ஆசைகள் உங்க மனசுல வரும். ஏற்கனவே டிவோர்ஸ் ஆனவர்கள் கூட திருமணம் செய்யலாமா அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கும் கூடிய தன்மை இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு, அதாவது ஒரு ஒரு ஒளி உங்களுக்கு தெரிகிறதுன்னு சொல்லுவேன். இது வரைக்கும் ஒரு இருட்டில் உட்கார்ந்துருக்கிறீங்க, கடுமையான இருட்டில் இருந்தவர்களுக்கு இப்போ ஒரு டார்ச் லைட், ஒரு வெளிச்சம் தெரியக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஆடி மாதம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்றேன். அதே சமயத்தில் கடனால் சிக்கி தவித்து கொண்டிருந்தீர்கள். கடன் பிரச்சனை இருந்தது உங்களுக்கு, கடனில் போய் மாட்டிட்டு இருந்தீங்க, பணத்தை எங்கேயாவது கொடுத்து சிக்கி கொண்டிருந்தது, பணம் வரவே மாட்டேங்குது, பணம் இருக்குது, ஒரு ஒரு இடத்துல லாக் ஆகிருக்கு, ஆனால் வர மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயத்திலும் அல்லோலப்பட்டு கொண்டிருந்தவர்கள், கடன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை சிக்கி கொண்டிருந்தவர்கள், இப்போ சம்பாதிக்கிறதெல்லாம் கடனுக்கே போகுது, இஎம்ஐக்கே போகுது, ஸோ இந்த மாதிரி இருந்தவர்கள் எல்லாம் அந்த கடனை அடைக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய மாதமாக நிச்சயமாக கடகத்துக்கு அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயத்தில் உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் பிரச்சனைகள் அனுபவித்துக் கொண்டிருந்தீர்கள். ஏன்னா எட்டாம் இடத்துல சனி இருந்தார். அப்போ ஒண்ணுமே இல்லை அப்படின்னா கூட உடல் நல்லா தான் இருக்கு, ஆனா ஏதோ இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கையாவது உங்களுக்கு கொடுத்து கொண்டு இருந்திருக்கும். உடல் நன்றாகத்தான் இருக்கு, எனக்கு எந்த பிரச்சனை இல்லை, ஆனால் ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குதே, ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணணும், அந்த என்ன உணர்வை கொடுத்து கொண்டு இருந்தது. அப்போ ஒரு மாதிரி டல்லாக இருந்தக்கூடிய, மந்தமாக சோம்பேறித்தனமாக இருந்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ இந்த மாதத்திலிருந்து மாறப்போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்வேன். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு திருமணம் ஆகிருச்சு, கணவன் ஒரு சைடு இருக்காங்க, மனைவி ஒரு சைடு, ரெண்டு ஒன்று சேர முடியாத தன்மை கூட இருந்தது இந்த காலகட்டம். அப்போ இனி அது ஒன்று சேர்வதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கும். கணவன் வெளிநாட்டில் இருந்தார், மனைவி இந்தியாவில் இருந்தார். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் பிரிந்து கொண்டு இருந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். கூட்டு தொழிலை செஞ்ச நஷ்டமாச்சு, கூட்டாளிகளோட சேர்ந்த எங்களை சுருட்டி கொண்டு போய்விட்டார்கள், அடித்தளத்து பாதாளத்துக்கு போயிட்டேன். ஸோ இந்த மாதிரியான அந்த தொழில் விஷயத்தில் முடங்கி கிடந்தவர்களுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் அப்படியே படிப்படியாக ஒரு ஸ்டெப் எடுத்து மேலே வரக்கூடிய தன்மைகள், சாத்தியக்கூறுகள், தன்னம்பிக்கை வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக கடகராசினருக்கு அமையும். ஏன்னா கடகராசினர் கடந்த இரண்டு வருடங்களாகப்பட்ட பாடுகள் அத்தனையும் இப்போ உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தன்மையில தான் இருக்க போகிறது. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். அஞ்சாம் இடத்தை அந்த அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பார்க்கிறார். அப்போ பூர்வ புண்ணியங்கள் பலப்படும். எத்தனை கோயிலுக்கு போயிருப்பீங்க, எத்தனை பரிகாரம் செய்திருப்பீர்கள், எத்தனை வேண்டுதல்கள் வைத்திருப்பீர்கள், அந்த வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்தாச்சுன்னு சொல்லுவேன். ஏன்னா குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்துடன் ஐந்தாம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நல்ல ஒழுக்கங்களை கொடுக்கக்கூடிய அந்த நல்ல இடம், பதவியை கொடுக்கக்கூடிய அந்த இடத்தை பார்க்கறதுனால ஒரு சில கடகராசி என்பவர்களுக்கு திடீர் பதவி உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு தெளிவாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். அப்போ கடகராசி என்பர்கள் இப்போ அப்படியே இந்த ஆடியில் இருந்து அப்படியே அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் வரும். அதை நழுவ விடாதீர்கள் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நான் சொல்லுவேன்.